அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். இப்படி ஒரு இறை வழிபாட்டாளர் இருப்பாரா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் வள்ளல் பெருமானார் குறிப்பிடுதாங்க. நான் சொல்லக்கூடிய கடவுள் வழிபாட்டு முறைகளை நீங்கள் எப்படியாவது ஏற்றுக்கொள்ளணும் என்பதற்காக தன்னையே தாழ்த்துகிறார். எப்படி என்றால், வைதாலும் வைதிடுமேன் வாழ்த்தென நான் கொண்டிடுவேன், மனம் கோனேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன் அப்படிங்கிறாரு. திருநெல்வேலி பாசையில் வைதாலும் என்பது திட்டுவதற்கு சமம். அந்த கடவுள் வழிபாட்டு முறைகளை நான் சொல்லுவேன், அதை நீங்கள் வந்து கேலி கிண்டல் செய்தாலும் அதெல்லாம் நான் வந்து வாழ்த்துன்னு நான் நினச்சிக்கிறேன். ஆனாலும் நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகளை நீங்கள் பின்பற்றி வாழணும். எதற்கு? நீங்கள்லாம் புனித முறணும் மக்களே, உலகியலேர் அப்படின்னு உலக மக்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறைகளை சொல்லக்கூடியவர் வடலூர் வள்ளல் பெருமானார். அவருடைய கொள்கைகளை பின்பற்ற முயற்சி செய்வோம். நன்றி.